ராத்திரி சமயம், ஆளே இல்லாத ரோடு, ரொம்ப தூரம் வரைக்கும் ஒரே அமைதி. ருக்மணி தன்னுடைய ஸ்கூட்டியில தனியா வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தா. திடீர்னு ஒரு வேகமான புயல் காத்து ருக்மணியை தள்ளிட்டு போச்சு. அவளுடைய ஸ்கூட்டர் நின்னுடுச்சு. ருக்மணி அதிர்ச்சியாகி இங்க அங்கன்னு திரும்பி பார்த்தா. என்ன என்ன நடக்குது இங்க? ஸ்கூட்டி எதுக்காக திடீர்னு இப்படி நின்னுச்சு? ஸ்கூட்டியை விட்டு ருக்மணி இறங்குறதுக்கு முயற்சி பண்ண போது திடீர்னு பார்த்தா அவ ஒரு மியூசியம்ல நின்றுட்டு இருந்தா. இது வந்து இது அந்த பழைய மியூசியம் ஆச்சே, பல வருஷங்களுக்கு முன்னாடி இதை மூடிட்டாங்க. நான் எப்படி இங்க வந்தேன்? திடீர்னு அங்க ஒரு கதவு திறந்தது. அதுக்குள்ள இருந்து கருப்பு புகை மொத்தமா வந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அது ஒரு எலும்பு கூட மாறிடுச்சு. அந்த எலும்பு கூடோட கண்கள் பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருந்தது. நீ யாரு? அப்புறம் நான் எப்படி இங்க வந்தேன்?
<laughs> நான் ஒரு எலும்புக்கூடு பேய். நான் உன்னையும் என் கூட எங்க பேய் உலகத்துக்கு கூட்டிட்டு போக போறேன்.
ருக்மணியோட முகம் பயத்துல மஞ்சளா மாறிடுச்சு. திடீர்னு அவளுடைய உடம்புல ஒரு விசித்திரமான வலி ஏற்பட ஆரம்பிச்சது. அவளுடைய உடம்பு மெல்ல மெல்லமா உருக ஆரம்பிச்சது. அவ கத்தினா. அப்புறம் அங்க தரையில அப்படியே விழுந்துட்டா. அடுத்த நிமிஷமே அவ ஒரு எலும்பு கூட மாறிட்டா. மறுநாள் ருக்மணியோட அம்மா விமலா ரொம்பவே கவலையோட அவங்க வீட்டுல உட்கார்ந்துருந்தாங்க. ராத்திரியில இருந்து ருக்மணியோட விவரம் எதுவுமே தெரியல. அவ ஏன் இன்னும் வீட்டுக்கு திரும்பி வரல? விமலா ருக்மணியோட ஃப்ரெண்டு ஆரியனுக்கு ஃபோன் பண்ணா. ரெஸ்டாரண்ட்ல ஆரியன், ராகுல் அப்புறம் திஷா ஒரு டேபிள்ல உட்காந்துருந்தாங்க. ஆரியனோட முகத்துல ஒரே கவலை தெரிஞ்சது.
ருக்மணியோட அம்மா ஃபோன் பண்ணாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ருக்மணி நைட்லேருந்து வீட்டுக்கு வரவே இல்லையா. ஆனால் ருக்மணி எங்கே போயிருப்பா? அவ எப்படி திடீர்னு இங்கேருந்து காணாமல் போயிருப்பா? நம்ம ஏதாவது பண்ணணும். ஒருவேளை அவளை யாராவது.
அப்பதான் அங்க உட்கார்ந்திருந்த திஷாவோட முகம் கருப்பா மாறுச்சு. அவ அலறி போய் கத்த ஆரம்பிச்சா. அப்புறம் மயங்கி விழுந்துட்டா. ஆரியனும் ராகுலும் பயந்துட்டாங்க. மயக்க நிலையில திஷா ஒரு பயங்கரமான கனவு காண ஆரம்பிச்சா. அவ பார்த்தா அங்க ஒரு பயங்கரமான இடத்துல ருக்மணி நின்றுட்டு இருந்தா. அவளுடைய முகம் பார்க்கறதுக்கே கொடூரமா பயங்கரமாவும் இருந்தது. அவளுக்கு பக்கத்துல ஒரு எலும்பு கூடு நின்றுட்டு இருந்தது. நான் உன்னையும் சீக்கிரமா கூட்டிட்டு போயிடுவேன் திஷா. நான் இங்க தனியா இருக்கேன். எனக்கு இன்னும் நிறைய ஆட்கள் வேணும். அடுத்த நிமிஷமே திஷா கண் முழிச்சா. அவளுடைய முகம் சாதாரணமா மாறிடுச்சு.
திஷா, உன்னோட முகத்துக்கு திடீர்னு என்னாச்சு? நீ திடீர்னு மயக்கமாயிட்டியே. ஆமா திஷா, என்னாச்சு? நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துட்டோம் தெரியுமா?
நான் ரொம்ப பயங்கரமான ஒரு கனவு கண்டேன்.
கனவா? என்ன கனவு?
நான் அந்த கனவுல ருக்மணியை பார்த்தேன். அவளோட முகம் ரொம்ப பயங்கரமா இருந்தது. அப்புறம் அவளுக்கு பக்கத்துல பார்க்கவே பயங்கரமான ஒரு எலும்பு கூடு நின்றுட்டு இருந்தது. இதை கேட்டதும் ஆரியன் அப்புறம் ராகுலோட முகத்துல பயங்கரமான கவலை தெரிய ஆரம்பிச்சது.
ஆரியன், அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த ப்ரொஃபஸர் சொன்னது சும்மா பொய்யெல்லாம் கிடையாது. அவர் உண்மையான விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு.
இப்படி சொல்லிட்டு ராகுல் திஷாவை பார்த்து என்ன சொன்னான்னா,
சரி திஷா, ஒரு விஷயம் சொல்லு. உன்னோட கனவுல ருக்மணி எங்கே இருந்தா? நான் என்ன சொல்ல வரேன்னா உனக்கு அந்த இடம் அடையாளம் தெரியுதா?
அந்த இடத்த என்னால் எப்படி மறக்க முடியும் ராகுல்? அது அந்த பழைய மியூசியம் தான். அந்த இடத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிருந்தோமே. அப்புறம் நாம அங்கே
இதுக்கு மேலே நீ எதுவும் சொல்லாத. அப்படின்னா நம்ம மூணு பேர் உயிரும் இப்போ ஆபத்தில் இருக்கா? சரி வாங்க, நம்ம மூணு பேர் உயிரையும் இப்போ ப்ரொஃபஸரால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும்.
கொஞ்ச நேரத்தில் அவங்க மூணு பேரும் தன்னோட காலேஜ் ப்ரொஃபஸரோட வீட்டுக்குள்ள அவருடைய ரூம்ல உட்காந்துருந்தாங்க. ப்ரொஃபஸர் அவங்க மூணு பேரையும் ஒத்து பார்த்துட்டு சொன்னாரு,
நீங்கள் மூணு பேரும் என்ன சொல்கிறீங்க? எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. நேற்று நைட்லேருந்து ருக்மணியை காணோம். இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா திஷா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மயக்கமாயிருக்கா. அப்புறம் அவளையே அவ மியூசியமுக்குள்ளே பார்த்துருக்கா. அங்கே ருக்மணி ஒரு எலும்புக்கூடு உருவத்தில் இருந்தான்னு சொல்ல வரீங்களா?
நான் சொல்றது உண்மை ப்ரொஃபஸர் சார்.
இங்கே பாருங்க, அந்த மியூசியமுக்குள்ள சபிக்கப்பட்ட எலும்புக்கூடு இருக்குன்றது உண்மைதான். ஆனால் அது ஒரு சக்தி வாய்ந்த மனுஷங்களை கொன்று அவங்கள எலும்பு கூட மாற்றுற வரைக்கும் அதுக்கு கண்டிப்பாக சக்தின்றது கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் அதையும் அது நடுராத்திரிக்கு அப்புறம்தான் பண்ண முடியும். அதனால தான் நடுராத்திரி ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த அறையை எப்போவுமே மூடி வச்சிருவாங்க. ஒருவேளை இதுதான் விஷயம்னா மியூசியமில் அந்த எலும்பு கூடு வச்சிருந்த அறைக்கு நாம் உள்ளே போகும்போது எங்களை உள்ளே போக விடாமல் நீங்கள் ஏன் தடுத்தீங்க? ஏன்னா அப்போது ராத்திரி பத்து மணி ஆயிடுச்சு. நான் அந்த நேரத்தில் எந்த ரிஸ்க்கும் எடுக்க விரும்பலை.
அப்போதான் திஷா அவளுடைய ரெண்டு நண்பர்களை பார்த்துட்டு ரொம்ப மெதுவாக என்ன சொன்னான்னா, அப்படின்னா நம்ம ப்ரொஃபஸர் கிட்ட நக்குலை பற்றி சொல்லித்தான் ஆகணும். திஷா இப்படி சொன்னது ப்ரொஃபஸரோட காதுல போய் விழுந்தது. ப்ரொஃபஸர் அதிர்ச்சியாகி திஷாவை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நகுல், நகுலுக்கு என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை ப்ரொஃபஸர். இல்லை, நீங்கள் மூணு பேரும் கண்டிப்பாக என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்க. நகுலும் கொஞ்ச நாளாக காலேஜுக்கு வரவே இல்லை.
இப்படி சொல்லிட்டு ப்ரொஃபஸர் ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சாரு. திடீர்னு அவர் மூணு பேரையும் பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
ஞாபகம் வந்துடுச்சு. அந்த மியூசியமுக்கு டூர் போயிட்டு எப்போ எல்லாரும் காலேஜுக்கு திரும்பி வந்தீங்களோ அன்னையிலேருந்து நான் நகுலை எங்கேயும் பார்க்கவே இல்லை. எல்லாரும் உண்மையை சொல்லுங்க, நடந்த விஷயத்தை தெளிவாக சொல்லுங்க.
ப்ரொஃபஸர் சொன்னதை கேட்டுட்டு திஷா ப்ரொஃபஸர் கிட்ட என்ன சொன்னான்னா, எங்கனால ஒரு பெரிய கிரைம் நடந்துருச்சு ப்ரொஃபஸர் சார். திஷா, ஆரியன், ருக்மணி அப்புறம் ராகுல் மியூசியம்ல இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் ரொம்ப கவனமா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போதான் ருக்மணியோட பார்வை அந்த மியூசியம்ல இருக்கிற ஒரு பழைய கதவு கிட்ட போச்சு. ருக்மணி அந்த மூணு நண்பர்களையும் பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, அங்க பாருங்க, அந்த கதவு எவ்வளோ பழசா இருக்கு, ரொம்ப விசித்திரமா இருக்கு. மியூசியம்ல இருக்கிற எல்லா கதவுகளும் திறந்திருக்கு, ஆனா அந்த கதவு மட்டும் மூடப்பட்டிருக்கு.
அட, இதில் டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன இருக்கு? அந்த கதவை திறந்துடலாம் வாங்க.
ஆரியன் தன்னுடைய நண்பர்களை கூட்டிக்கிட்டு அந்த பழைய கதவு கிட்ட போயிட்டான். அப்பதான் அவங்க கிளாஸை சேர்ந்த ரொம்ப நேர்மையான அப்பாவியான ஸ்டூடெண்ட் நக்குல் அங்க வந்தான்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ப்ரொஃபஸர் இந்த கதவை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல?
ஏன் அந்த கதவுல முள்ளு வச்சிருக்காங்களா என்ன?
உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த கதவுக்கு உள்ள ஆயிரம் வருஷ பழைய ஒரு எலும்புக்கூடு மம்மி இருக்குதாம். அந்த மம்மி சபிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்புறம் அதை பற்றி இன்னொன்னு சொல்கிறாங்க. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அப்புறமா அதுக்கு ஒரு வித்தியாசமான சக்தி கிடைக்குமா. அந்த நேரத்தில் உயிரோட மனுஷங்க யாராவது அதுக்கு முன்னாடி வந்தாங்கன்னா அப்போ அந்த எலும்புக்கூடுக்கு உயிர் வந்து அவங்களோட ரத்தத்தை குடிச்சு அவங்களையும் எலும்பு கூடாக்கிடுமா. அதுக்கப்புறம் அதுக்கு மறுபடியும் உயிர் வந்துடுமா. போதும் போதும், உன்னோட உளறெல்லாம் நாங்கள் நிறைய கேட்டோம்.
இப்படி சொல்லிட்டு ஆரியன் அந்த பழைய கதவை திறந்துட்டான். அவன் தன்னுடைய நண்பர்களை கூட்டிட்டு உள்ள போகத்தான் இருந்தான். அப்பதான் அந்த இடத்துக்கு ப்ரொஃபசர் வந்துட்டாரு. அந்த பழைய கதவு திறந்திருக்கிறத பார்த்துட்டு ப்ரொஃபசர் ரொம்பவே பயந்து போன முறையில அந்த நாலு பேரை பார்த்துட்டு சொன்னாரு,
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்குள்ள போகாதீங்க. இதுக்கு உள்ள ஒரு சபிக்கப்பட்ட எலும்புக்கூடு மம்மி இருக்கு.
ப்ரொஃபசர், நாங்க அதை பார்க்க ஆசைப்படுறோம். நாங்க அதை பார்த்துட்டு சில செகண்ட்ல வெளியே வந்துடுறோம்.
சரி, ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, முப்பது செகண்ட்ல இந்த ரூமை விட்டு வெளியே வந்துடணும்.
இப்படி சொல்லிட்டு ப்ரொஃபசர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ப்ரொஃபசர் நமக்கு முப்பது செகண்ட் டைம் கொடுத்துட்டாரு. வாங்க, நீயும் வந்து அந்த எலும்பு கூட பார்த்துக்க.
நான்லாம் பார்க்க மாட்டேன்.
அட, ஏன் பார்க்க மாட்டேன்? ஆரியனும் ராகுலும் வலுக்கட்டாயப்படுத்தி நக்குல கூட்டிக்கிட்டு அந்த ரூம்குள்ள போனாங்க. அந்த ரூம்குள்ள போனதுமே திஷா ரொம்ப கோவத்தோட நக்குல் கிட்ட சொன்னா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பாடம் சொல்லி கொடுப்பல்ல, இப்போ அந்த பாடத்தை நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன் வா. இப்படி சொல்லிட்டு நக்குல திஷா தள்ளி விட்டா. அப்புறம் அவன் மயங்கி போயிட்டான். அவனோட தலையில இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது.
ஓ my God, நீ இப்போ என்ன பண்ண? ஒருவேளை ப்ரொஃபஸருக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் அவர் நம்ம நாலு பேரையும் காலேஜில் இருந்து நிறுத்திடுவாரு.
இப்போ நான் என்ன பண்றது?
டென்ஷன் ஆகாத. எப்படியா இருந்தாலும் இவனுக்கு அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்ல. நாம் இவனை இப்படியே விட்டுட்டு போயிடலாம். அட பைத்தியம் ஆயிட்டீங்களா? இவன் செத்து போயிடுவான். அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் சபிக்கப்பட்டதுன்னெலாம் எதுவும் கிடையாது. இதெல்லாம் முட்டாள்தனமான விஷயங்கள் தான். இவன் காலையில் கண்ணு முழிச்சான்னா மியூசியமில் இருக்கிறவங்களே இவனை வெளியே அனுப்பிடுவாங்க.
இதை கேட்டுட்டு ப்ரொஃபஸர் ரொம்ப கோவத்தோட அவங்க மூணு பேர்கிட்டயும் சொன்னாரு.
நீங்கள் நாலு பேரும் நக்குல் சாகணுன்றதுக்காக தான் அவனை அங்கேயே விட்டுட்டீங்களா?
மறுநாள் காலையில நகுல் காலேஜுக்கு வரலனதும் நாங்க நாலு பேரும் இன்னும் பயங்கரமா பயந்துட்டோம். அந்த பயத்துல நாங்க யார்கிட்டயும் வெளியில எதுவும் சொல்லல. காலேஜை விட்டு எங்களை வெளியே அனுப்பிடுவாங்களோன்னு பயந்துட்டோம்.
அந்த சபிக்கப்பட்ட மம்மியோட ரகசியம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
ப்ரொஃபஸர் சொன்னதை கேட்டுட்டு மூணு நண்பர்களோட முகத்திலையும் பயம் தெரிய ஆரம்பிச்சது. அப்போதான் அந்த மூணு நண்பர்களும் எதிர்க்க இருந்த ஒரு அலமாரியை பார்த்தாங்க. அந்த பெரிய அலமாரியில ஒரு பெரிய எலும்பு கூட இருந்தது. திடீர்னு ப்ரொஃபஸர் தன்னுடைய உரத்த குரல்ல என்ன சொன்னாருன்னா,
நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த பெரிய அலமாரியில் உங்களுக்கு தெரிகிற அந்த எலும்புக்கூடு இருக்குல்ல, அது உண்மையான ப்ரொஃபஸரோடது. நீங்கள் இன்னொரு தப்பும் பண்ணிட்டீங்க. நீங்கள் செஞ்ச அந்த தப்புக்கான தண்டனையை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். நீங்கள் நக்குலோட மரணத்தால் ஒரு வழியை திறந்துட்டீங்க. அப்புறம் இப்போ அந்த சபிக்கப்பட்ட மம்மி உங்களை துரத்திக்கிட்டு இருக்கு. அது உங்களை கண்டிப்பாக நிம்மதியாக இருக்க விடாது. ஏன்னா அது இப்போ ஒன்று கிடையாது, நிறைய ஆத்மாக்களை ஒன்று சேர்த்துருக்கு.
திடீர்னு ப்ரொஃபஸரோட குரல் மாறிடுச்சு. அப்புறம் அவரை சுத்தி கருப்பு புகை பரவ ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல ப்ரொஃபஸரோட முகமே ஒரு எலும்பு கூடு மாதிரி பயங்கரமா மாறிடுச்சு. அவருடைய முகத்துல ஒரு பயங்கரமான சிரிப்பு இருந்தது.
நீங்கள் எல்லாரும் எனக்கு முக்தியை கொடுத்துருக்கீங்க. நகுல் அப்புறம் ருக்மணியோட ஆத்மாக்களை நான் ஏற்கனவே வேட்டையாடிட்டேன். இப்போ இது உங்கள் மூணு பேரோட முறை. நான் உங்கள் எல்லாரையும் எங்கள் பேய்கள் யுகத்துக்கு கூட்டிட்டு போக போகிறேன்.
திஷா, ஆர்யன், ராகுலோட உடம்புல பயங்கரமான வலி ஏற்பட்டுச்சு. அவங்களுடைய உடல் மெல்ல மெல்ல உருக ஆரம்பிச்சது. கத்திக்கிட்டே அவங்க ப்ரொஃபஸர் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. ஆனா இப்ப ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தரா அவங்க எலும்பு கூட மாற ஆரம்பிச்சாங்க. மறுநாள் மியூசியமோட கதவு கிட்ட ஒரு எச்சரிக்கை எழுதப்பட்டிருந்தது. இந்த அறைக்குள்ள யாரும் போகக்கூடாது, இங்க ஆத்மாக்களின் நடமாட்டம் உள்ளது. ஆனா இப்ப அங்க எலும்பு கூடுகள் கூட்டமா இருந்தது. அப்புறம் அவங்களுடைய பயங்கரமான முகங்கள் அங்க வந்து போறவங்க கிட்ட என்ன சொல்ல ஆரம்பிச்சதுங்கன்னா, இனிமே எங்களை போல சாபத்திலிருந்து உங்களாலையும் தப்பிக்க முடியாது.